அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் அன்பு உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது மௌனம் உயர்வை தந்தது. அருமையான நேயர் பெருமக்களே, இன்றைக்கு மௌனம் என்பதை யாருமே கடைபிடிப்பது கிடையாது. சில இடங்களில் நம்ம சைலண்ட்டாக இருக்க வேண்டிய நிலை இருக்கும். அந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிருவோம், தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். உதாரணமாக இரண்டு நபர்களுக்கு மத்தியில் ஒரு வாக்குவாதம் நடக்குதுன்னு வச்சுக்கிடுவோம், அல்லது ஏதாவது ஒரு சண்டை அதனுடைய துவக்கமாக கூட இருக்கலாம். அவர் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்ல, உடனடியாக இவர் அதற்கு பதிலாக ஏதாவது சொல்ல, அது அடிதடியாக மாறி கைகலப்பாக மாறி இரண்டு நபர்களுக்கும் மத்தியில் இரண்டு விதமான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அவசரப்பட்டு நம்ம வார்த்தைகளை பயன்படுத்தி விடக்கூடாது. எந்த இடத்துல எப்படி நாம் மௌனமாக இருக்க வேண்டுமோ அந்த இடங்களில் மௌனமாக இருந்து சில விஷயங்களை சாதிக்க வேண்டும். அப்படி மௌனமாக இருக்கிற பொழுது அந்த இடத்தில் இறைவனின் உதவி நமக்கு கிடைத்துவிடும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வஹப் இப்னு முனப்பஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஒரு செய்தியை அறிவித்து தருகிறார்கள். பனு இஸ்ரவேலர்களில் இரண்டு நபர்கள் இருந்தார்கள். அவர்கள் எந்நேரமும் இறைவனை தொழுதவாறு, இறைவனை வணங்கிய நிலையில், இறைவனை தஸ்பீஹ் செய்த நிலையிலே இறைவனின் பொருத்தத்தை அடைந்த ஒரு மேன்மக்களாக அந்த இரண்டு மனிதர் இருந்தார்கள். அவர்கள் இறைவனை இந்த அளவிற்கு நேசித்து இறைவனை இந்த அளவிற்கு வணங்குவதால் இறைவன் அவர்களுக்கென்று சில தனி சிறப்புகளை வழங்கியிருந்தான். அந்த வகையில் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீரில் நடக்கிற அளவுக்கு உண்டான ஒரு ஆற்றலை கொடுத்திருந்தான். அப்போ இரண்டு பேரும் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு கடலில் தண்ணீர் மீது அப்படியே நடந்தவாறு போனாங்களாம். அப்படி போகும் பொழுது கிராஸ் பண்ணிட்டு இன்னொருத்தர் சம்பந்தமே இல்லாமல் தண்ணியிலையும் நடக்காமல் காற்று தூக்கிட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒருவர் வேகமாக போகிறார். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஆச்சரியம், நாம தான் இறைவனிடத்தில் தொழுது இறைவனுடைய அன்பை பெற்று இறைவனிடத்திலிருந்து நாம் சில பவர்களை சில சக்திகளை பெற்று நாம் தண்ணியில் நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். நமக்கு முன்னாடி நம்ம ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு ஒருத்தர் சர்ருன்னு போகிறாரே, இவரிடத்துல அப்படி என்ன விசேஷம் இருக்கும் அப்படின்னு அவரை நிப்பாட்டி கேட்குறாங்க.
என்ன விஷயம், நாங்கள் தண்ணியில் அப்படி அழகாக போய்கிட்டு இருக்கிறோம், எங்களையும் நீங்கள் மீறி வேகமாக போகிறீங்களே, அப்படி என்னங்க உங்களிடத்துல விசேஷம் இருக்குதுன்னு அவரிடத்துல கேட்கும்போது அவர் சொன்னாராம், அல்லாஹுவின் அடியார்களே, எந்த இபாதத்தின் மூலம் எந்த அந்தஸ்தை பெற முடியுமோ அத்தகைய இபாதத்துகளை நான் செஞ்சிட்ருக்கேன் என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வாராம், முதன்மையாக என்னுடைய வாழ்க்கையில் நான் கடைபிடிக்கிற விஷயம் என்ன தெரியுமா? என்னுடைய மனோ இச்சைகளை விட்டும் என் ஆன்மாவை நான் சரியாக வச்சிருக்கிறேன். என்னுடைய எண்ணம் எப்படியெல்லாம் சொல்லுதோ அதற்கு நான் கட்டுப்பட மாட்டேன். என்னுடைய நஃப்ஸ் எதையெல்லாம் விரும்புகிறதோ அதை நான் செய்ய மாட்டேன். எப்படி எந்த நேரத்தில் எதை செய்யணுமோ அதை சரியாக செய்யணும்னு நான் ஒவ்வொரு நேரத்தையும் கழித்து வருகிறேன். இஷ்டப்படி அதை சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம், இதை சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம், அதை அனுபவிக்கணும்னு ஆசை வரும், இதை அனுபவிக்கணும்னு ஆசை வரும். கண்டதையெல்லாம் நினச்ச உடனே செய்கிற சில பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இல்லாமல் என்னுடைய மனோ இச்சையை கட்டுப்படுத்தி நான் சரியாக வாழுவேன் என்று சொல்லிட்டு தேவையில்லாத எந்த ஒரு பேச்சையும் என்னுடைய நாவிலிருந்து நான் பேச மாட்டேன். இறைவனை தொழுகுவது, இறைவனை தஸ்பீக் செய்வது, இறைவனை தியானிப்பது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஒருவன் தன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் சில இருக்குது, அந்த விஷயங்களும் நன்மைகளாகவே இருந்து விட்டால் இறைவனுடைய புறத்திலிருந்து நமக்கு பல வழிகளிலே நமக்கு மிகப்பெரிய ஆற்றலும் சக்தியும் கிடைக்கும். அதற்கு உதாரணமாகத்தான் இதை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்து அவர் சொல்வார், நான் எப்பொழுதுமே என்னுடைய நாவை சரியாக வச்சிருப்பேன். அதற்கு அடுத்து நான் எப்பொழுதும் மௌனமாகத்தான் இருப்பதை விரும்புகிறேன், அதை நான் கடைபிடித்தும் வருகிறேன். எந்த ஒரு நேரத்திலையும் தேவையில்லாத வார்த்தைகளை உதித்து அதன் மூலமாக யாரும் யாருடைய மனதையும் காயப்படுத்திவிடக்கூடாது. ஆகையினால நாவை எந்த அளவிற்கு நான் பாதுகாத்திருக்கிறேனோ அதுபோல என்னுடைய நஃப்ஸை எந்த அளவிற்கு நான் பாதுகாத்திருக்கிறேனோ அதைவிட நான் எப்பொழுதும் மௌனமாக இருப்பதையே விரும்புவேன் என்று அவர் சொன்னாராம். ஆகையினால இறைவன் எனக்கு நான் எதை வேண்டும் என்று விரும்புகிறேனோ, எத்தகைய சக்தி வேண்டும் என்று நான் இறைவனிடத்தில் கேட்கிறேனோ அந்த சக்தி இறைவன் எனக்கு கொடுத்துருவான். இறைவா, நான் காற்றில் பறந்தவாறு போகணும்னு நான் கேட்டேன், அந்த சக்தியை எனக்கு கொடுத்தான். அதனால தான் நீங்கள் தண்ணீரில் நடந்து போகிற பொழுது காற்றால் நான் பறந்து போகிற ஒரு ஆற்றலை இறைவனிடத்தில் கேட்டேன், அந்த ஆற்றலை எனக்கு இறைவன் கொடுத்தான். காரணம் என்ன தெரியுமா? நான் என்னுடைய இஷ்டப்படி நினைச்சதெல்லாம் செய்து கொண்டோ, தேவையில்லாத பேச்சுக்களை பேசியோ என்னுடைய நேரத்தை என்னுடைய வாழ்நாளையும் கழிக்க மாட்டேன். எப்பொழுதும் நான் என்னை ஆசுவாசமானவனாய், நான் என்னை பதற்றம் இல்லாதவனாய், நான் சரியாக என்னுடைய கல்வை வைத்து கொள்வேன். அதனால் இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு நியாமத்துகளில் இதுவும் ஒன்று என்று அந்த நபர் சொல்வாராம். இந்த வரலாறு இப்னு அபி துன்யா ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஜாமிஉல் உலூமி வல் ஹிக்கம் லி இமாமி என்ற கிதாபில் இது பதிவு செய்யப்பட்டதாக இருக்கிறது. இது நமக்கு உதாரணமான ஒரு வரலாறு. நம்முடைய வாழ்வில் நாம் எப்படி நேரத்தையும் நமது வாழ்வையும் கழிப்போமோ அதற்கு கழித்து நாம் சரியாக வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.